வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது தென்னையில் பென்சில் முனை குறைபாடு அறிகுறிகள் மற்றும் நிவர்த்தி செய்யும் முறைகள். பென்சில் முனை குறைபாடு என்பது தென்னையில் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையால் ஏற்படும் குறைபாடாகும். இதன் அறிகுறிகள்: மரத்தின் தண்டு பகுதி மேல் செல்ல செல்ல சிறுத்து காணப்படும். ஓலைகள் சிறுத்து கீழே விழுந்துவிடும். காய்கள் அதிகம் உதிர்ந்து நாளடைவில் மரமே இறந்துவிடும். இதனை நிவர்த்தி செய்ய தென்னைக்கு ஐந்தாம் ஆண்டு முதல் மண் பரிசோதனையின்படி ரசாயன உரங்கள் அல்லது பொது சிபாரிசின்படி ஒரு மரத்திற்கு யூரியா ஒன்று புள்ளி மூன்று கிலோ, சூப்பர் பாஸ்பேட் இரண்டு கிலோ, மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் இரண்டு கிலோ உரங்களை இரண்டாக பிரித்து ஜூன், ஜூலை மற்றும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் இட வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட பொது உர சிபாரிசு உரத்துடன் கூடுதலாக துத்தநாக சல்பேட் இருநூற்றி இருபத்தி ஐந்து கிராம், போராக்ஸ் இருநூற்றி இருபத்தி ஐந்து கிராம், இரும்பு சல்பேட் இருநூற்றி இருபத்தி ஐந்து கிராம், மேங்கனீஸ் சல்பேட் இருநூற்றி இருபத்தி ஐந்து கிராம், அம்மோனியம் மாலிப்டேட் பத்து கிராம் மற்றும் தாமிர சல்பேட் இருநூற்றி இருபத்தி ஐந்து கிராம் ஆகியவற்றை பத்து லிட்டர் நீரில் கரைத்து வட்டப்பாத்தியில் ஊற்ற வேண்டும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நுண்ணூட்ட உரக்கலவை அல்லது தமிழ்நாடு அரசு தென்னை நுண்ணூட்டம் ஒரு மரத்திற்கு ஒரு கிலோ என்ற அளவில் இட்டும் இக்குறைபாட்டினை சரி செய்யலாம். பென்சில் முனை குறைபாடு ஆரம்பத்திலேயே தெரிய வந்தால் உடனடியாக மேற்காணும் நிவர்த்தி முறைகளை கையாள வேண்டும். குறைபாடு அதிகரித்து மரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தால் வெட்டி அப்புறப்படுத்திவிட்டு புதிய கன்றுகளை நடவு செய்ய வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி வேளாண் பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ள.